இப்ப நம்ம ஆஸ்திரேலியாவோட பெர்ஃபார்மன்ஸ் எடுத்துக்கங்க. இந்த ஆஸ்திரேலியன் பெர்ஃபார்மன்ஸ மட்டும் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா, அதுல ஏதாவது குறை உங்களால பார்க்க முடிஞ்சதா? அவங்களுடைய பேட்டிங்,
பேட்டிங்ல கொஞ்சம் லேக் இருந்துச்சு. ஆனா அவங்க சரி பண்ணிக்கிட்டாங்க அத.
ரைட்? பேட்டிங்ல லேக் இருந்துச்சுன்னு நீங்க சொல்லும் பொழுதே கூட அதுல ஒரு டிராவிஸ் ஹெட்டோடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து தனிச்சு தெரியும்.
ம். மறைச்சிருச்சு. ம்.
ஓகே. ஸோ அதாவது ஒரு கன்சிஸ்டன்சியை ஏதோ இடத்துல அவங்க தொடர்ந்து கொண்டு வந்துட்டே இருந்தாங்க. சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் அதை உடனடியா நிவர்த்தி பண்ணாங்க.
ம்.
ஓகே. ஸோ அப்போ ஒரு ஒரு வெற்றிங்கிறது மட்டும் இல்லை, ஒரு கம்ப்ளீட் வெற்றி. ஜஸ்ட் அபவுட் அப்பா நான் அப்படி வந்து ஒரு அந்த ஒரு 1 மினிட்ல அப்படி நான் தாண்டிட்டேன் அப்படிங்காம டோட்டல் விக்டரி அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை வந்து அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதை நோக்கி அணி, அணி தலைமை, கோச், டோட்டல் திங்க் டேங்க் எல்லாருமே ஒர்க் பண்றாங்க.